மேளம் கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
என் கண்ணனுக்கு காதல் வந்தனம்.
என் கண்மணிக்கு ஜீவன் அர்ப்பணம். நேற்று நான் பார்த்ததும்.
ஐயோ, என்னங்க என்னங்க இதெல்லாம்? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? விடுங்க, என்னை கீழே இறக்கி விடுங்க.
ஏய், நான் இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லடி. ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் உனக்கே தெரியும் என்ன பண்ண போறேன்னு. பார்த்துட்டே இருடி குல்ஃபி.
இல்லை இல்லை, வேண்டாம், என்னை விடுங்க, கீழே இறக்கி விடுங்க ப்ளீஸ். சொன்ன கேளுங்க, எதுவும் வேண்டாம், இறக்கி விடுங்க.
ஏய், நீ வேண்டான்னு சும்மா உதட்டு அளவுல தான் சொல்றேன்னு தெரியும்டி. இப்போ உன் மனசு என்ன சொல்லுன்னு எனக்கு நல்லா தெரியும். அமைதியா இரு, நான் பார்த்துக்கிறேன். குல்ஃபி.
இல்லை வேண்டாம், விடுங்க.
குல்ஃபி, எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன்.
சாத்து குளிர் காத்து பார்த்து போட்டு கையை கோர்த்து ஏதோ பாட்டு கூட எழுத்து.
ஏய் குல்ஃபி.
இல்லை வேண்டாம், சொன்ன கேளுங்க ப்ளீஸ்.
மனமதையேதான் எதிர்பார்க்கும், எங்கேயும் போகாமல் போகாமல் தினம் வீட்டிலேயே நீ வேண்டும். சில சமயம் விளையாட்டாய் உன் ஆடை கொள்ளை நான் வேண்டும்.
நானும் வேணாம்னு தான் இருந்தேன். ஆனா என்னை எங்கடி இருக்க விடுற? அப்படி இப்படி நான் அவளை மயக்கிட்டு இப்போ வேணான்னு சொன்னா எப்படிடி மனசு கேட்கும்? அடி குல்ஃபி.
இல்லை, நான் போறேன், விடுங்க. நான் பாட்டி ரூமுக்கு போறேன்.
என்னது பாட்டி ரூமுக்கும்? அடி குல்ஃபி. ம் டேய் அர்ஜுன், இவகிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தோம். பேச்சுவார்த்தை மட்டும்தான் நடத்த முடியும். என்னைக்கும் எதுவும் இல்லாம போயிடும். இதுக்கு மேல வெயிட் பண்ண வேணும்.
நேரம் கூடி வந்த வேளை நீ நெஞ்சை மூடி வைத்த கோழை. இமையில் இருக்கும் இரவு உறக்கம் கண்விட்டு போயாச்சு, காரணம் நீயாச்சு. நிலவு எரிக்க நினைவு கொதிக்க ஆறாத நெஞ்சாச்சு, ஆகாரம் நஞ்சாச்சு. தினம் தினம் உன்னை நினைக்கிறேன், குறும்பென உடல் இழைக்கிறேன்.
நேரத்தில்
ரத்தத்தில சூடேறும் மொத்தத்தையும் நான் கேட்க.
கனவில் கூட்டமாக பெட்டி.
கொண்டு மண்ணில் இறங்கி வந்து மார்பில் ஒளிந்து கொள்ளவா?
மார்பில் ஒளிந்து கொண்டால் மாறன் நம்பு வரும், கூந்தலில் ஒளிந்து கொள்ள வரவா? இது இருளல்ல அது ஒளியல்ல, இது ரெண்டோடும் சேராது பொன்னேரம். தலை சாயாதே விழி மூடாதே, சில மொட்டுக்கள் சட்டென்று பூவாகும் பெண்ணே.
ஏய் என்னடி என்னாச்சு? குல்ஃபி, ஏய் குல்ஃபி.
இல்லை, அது வந்து
ஏய் என்ன பயமா இருக்காடி? ஏய் இங்க பாரு, என்ன எது வந்தாலும் என்கிட்ட சொல்லு. என்னடி பயமா இருக்கா?
இல்லை, அது வந்து இப்போ இது வேணுமான்னு தோணுது.
என்னடி உனக்கு பிடிக்கலையா? ஏய் இங்க பாரு, என்னை பார்த்து சொல்லு. உனக்கு பிடிக்கலன்னா சொல்லு, வேண்டாம்.
இல்லை, இது பிடிக்கலங்கிறத விட நீங்களே யோசிச்சு பாருங்க, நான் ஏன் வேணான்னு சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும்.
என்னடி புரியும்? எனக்கு புரியல. குல்ஃபி, என்ன பாரு. என்னடி என்னாச்சு?
உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். நல்லா யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பார்த்தா உங்களுக்கு புரியும். யோசிச்ச பிறகு சொல்லுங்க, இது வேணுமா வேணாவான்னு. அப்பவும் இது உங்களுக்கு வேணும்னு தோணுச்சுன்னா நான் தயாராக தான் இருக்கேன். நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
குல்ஃபி, நீ என்ன சொல்? சாரி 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 டி குல்ஃபி, நீ சொல்றது சரிதான். I'm really sorry D. உன்னை பார்த்ததும் எனக்கு என்னென்னமோ தோண ஆரம்பிச்சிருச்சுடி. என்னையே என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. I'm sorry D, I'm really sorry sorry. ஏய் அர்ஜுன், என்னடா முட்டாள்தனம் பண்ண இருந்தேன். ச்சே, பாரு அவன் எவ்வளோ ஃபீல் பண்றான்னு. முதல்ல மனசுல இருக்கிறத சொல்லிடும், அப்புறமா அவகிட்ட நெருங்கிடும். ஓஹோ டேய், மறுபடியும் ஏன்டா அங்க கண்ணு போகுது? அவளை பாருடா. அச்சோ குல்ஃபி, சாரி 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 D, I'm really sorry D. ஏதோ ஒரு மைண்ட்ல வந்துட்டேன்டி குல்ஃபி. சாரி சாரி டி குல்ஃபி. இப்போ கூட எனக்கு வேற மாதிரி தான் தோணுது. ஆனால் சாரி, முதல்ல என் மனசுல இருக்கிறத சொல்றேன்டி, அப்புறமா உன்னை உரிமையா தொடுறேன்டி. சாரி டி குல்ஃபி. ஆ குல்ஃபி, ஏய் குல்ஃபி.
ம் சொல்லுங்க.
ஏய், I'm sorry D, நான் ஏதோ ஒரு நினப்பில் வந்துட்டேன். சாரி டி குல்ஃபி.
ம் சரிங்க.
ஏய் என்ன அங்கே திரும்பி சொன்னா என்ன அர்த்தம்? சாரி டி, எனக்கும் தெரியுது இது தப்பு தானே. I'm sorry. என்னடி என் மேல கோவமா இருக்கியா?
ஆ சிச்சி, அப்படிலாம் இல்லை. எனக்கு கோவம்லாம் எதுவும் இல்லை. எனக்கு எப்படி உங்கள் மேலே கோவம்? அப்படிலாம் எதுவும் இல்லை.
ஏய் அப்புறம் எதுக்கு என்ன பார்க்க மாட்டேன்? ஏய் குல்ஃபி, அதான் சாரி கேட்குறான்ல, ஏதோ ஒரு நினப்பில் வந்துட்டேன்டி. I'm sorry D Kulfi. இப்போ என்ன பார்க்க போறியா இல்லையா?
அப்படிலாம் எதுவும் இல்லை. நான் போய் படுக்கிறேன், எனக்கு தூக்கம் வருது.
அடி, இதை நீ அப்போவே பண்ணியிருந்தீனா எவ்வளோ தூரம் வந்திருக்காதுல்ல. மொபைல மனுஷனை உசு பேசிட்டு போய் தூங்க போறாலும். இதை தானடி அப்போவே பண்ண சொன்னேன். ஐயோ அடி குல்ஃபி, என் அவஸ்தை எனக்கு தாண்டி தெரியும். ஏய் குல்ஃபி, இங்க பாரு, என்கிட்ட கொஞ்சம் ஒழுங்கா பேசு, அப்பதான் எனக்கு திருப்தியா இருக்கும். இல்லைன்னா எனக்கு கில்ட்டியா இருக்கும்டி. பாருடி என்ன. ஆஹா, இவ்வளோ பார்த்ததும் மறுபடியும் நமக்கு அந்த நினப்பு வருது. டி அர்ஜுன், நீ சரியில்லை. அவ தூங்குறாள் இல்லையோ, நீ முதல்ல போய் தூங்கிடு. அதுவும் இழுத்து போத்திக்கிட்டு தூங்கிடு. இல்லைனா இன்னைக்கே ஏதாவது நடந்துரும் போல இருக்கு. இவ வேற அவன் போல பாக்குறாளே. நம்ம போயிடுவோம்.
சாரிங்க, என்னை மன்னிச்சிடுங்க. நீங்கள் ஏதோ ஒரு நோக்கத்தோட கிட்ட வந்தீங்க, ஆனால் நான் உங்களை வேணான்னு சொல்லிட்டேன். சாரி.
ஏய், என்னடி நியாயமா நான் தான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். என்னோட ஆசையை மட்டும் வச்சுக்கிட்டு உன் பக்கத்துல வந்தது தப்பு தான். சாரி. உனக்கும் இதுல இஷ்டம் இருக்கா இல்லையான்னு கேட்காமலே பக்கத்துல வந்துட்டேன். சரி சாரி. என்ன நீ போய் படு போ.
உங்களுக்கு என் மேலே ஏதாவது கோவமா?
ஏய், எதுக்கு கோவம்? நான் எதுக்கு உன் மேல கோவப்படணும்? அதான் சொல்றேன்ல, நியாயமா நீ தான் என் மேல கோவப்பட்டிருக்கணும். ஆனா கோவப்படாம பொறுமையா தானே எடுத்து சொன்னேன். அதுக்கே நான் தாண்டி உனக்கு நன்றி சொல்லணும். சரி போ.
தேங்க்ஸ்ங்க, என் மேலே எந்த கோவமும் இல்லைன்னு சொன்னதுக்கு. ஏன்னா எந்த ஆம்பளையாக இருந்தாலும் இப்போ இந்த இடத்துல வேணான்னு சொன்னதுக்கு கண்டிப்பாக கோவப்படுவாங்க. ஆனால் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப thanks.
ஏய் குல்ஃபி, என்ன எதுக்கு இப்போ பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசிட்டு இருக்கா? அதான் சொன்னல, நியாயமா நீ தான் என் மேல கோவப்பட்டிருக்கணும். ஏன் கண்ணத்துலயும் ஒரு அறை கூட அரைஞ்சிருக்கலாம். ஆனா பரவாயில்ல, அடிக்கல. உனக்கு உனக்குள்ள நிறைய இருக்குன்னு தெரியுது. என்ன எல்லாம் முறைப்படி நடக்கணும்னு நினைக்கிறேன். உன் ஆசை நியாயமானதுடி, கண்டிப்பா நடக்கும். எல்லாமே முறைப்படி தான் நடக்கும். Love you Kulfi.
Thanks, புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
ஓய், சும்மா சும்மா தேங்க்ஸ்ன்னு சொன்னேன். அதுக்கும் ஏதாவது காம்ப்ளிமெண்ட் கொடுக்க வேண்டியது வரும். காம்ப்ளிமெண்ட் எல்லாம் நீ தடுக்க முடியாது. அதை நான் எப்போ வேணாலும் கொடுத்துருவேன், பார்த்துக்கோ. சும்மா சும்மா thanks சாரின்னா சொல்லிட்டு இருக்காத, சரியா? சரி, இப்படியும் நின்றுட்டு இருக்காத, மறுபடியும் வேற மூடுக்கு வந்துட போறேன். போய் சீக்கிரம் படுத்துரு. இப்போ இவளை பார்த்தாலே இல்லை, இனிமே பார்க்க கூடாது. என் மனசுல இருக்கிறத சொன்னதுக்கு அப்புறம் வேற மாதிரி இருக்குடி உனக்கு, பார்த்துக்க. டே அர்ஜுன், இன்னைக்கு தள்ளி போயிடுச்சேன்னு நினைச்சு கஷ்டப்படாத. இதை விட சிறப்பா தரமான சம்பவமா இன்னொரு நாள் நடக்கும்னு அர்த்தம். நடத்திடுவோம். இன்னைக்கு மிஸ் ஆனா என்ன? அதான் நம்ம வீட்டுக்கு போனதும் மனசுல இருக்கிறத சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டே ஃபர்ஸ்ட் நைட் நமக்கு.
Thanks தான் புருஷா. இந்த மாதிரி சமயத்தில் வேணான்னு சொன்னதும் எந்த ஆம்பளையாக இருந்தாலும் கோவப்படுவோம். ஆனால் நீங்கள் எந்த கோவமும் இல்லாமல் என்கிட்ட எவ்வளோ பொறுமையாக நடந்துக்கிட்டீங்க. ரொம்ப thanks. Love யூடா புருஷா.
ஓய் குல்ஃபி, கூப்பிட்டியாடி?
இல்லை இல்லை, நான் கூப்பிடல.
இல்லையே, கூப்பிட்ட மாதிரி இருந்ததே. சரி, நீ இப்போ கூப்பிடலன்னா என்ன? கூப்பிடுவேன், கண்டிப்பா ஒரு நாள் கூப்பிடுவடி குல்ஃபி.
எனக்கு போதும், நான் நிறைஞ்சு வழியிறேன். பூமி பந்து போல நான் தானா சுழலுறேன். ஜென்மம் முழுவதும் உந்தன் விழிகளில் தங்கிக் கொள்ள மறுவா, உன்னை விட ஒரு நல்ல மனிதனை கண்டதில்லை தலைவா. கடிவாளம் ஏது?
ஓய், என்ன என்னடி படுக்க சொன்னா பார்த்துட்டே இருக்கேன்? ஓ, போய் படுத்து தூங்கு போடி. அதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டியே, அப்புறம் பார்த்துட்டே இருந்தா என்ன அர்த்தம்? மனுஷனுக்கு என்னென்னமோ பண்ணதில்லை உள்ளுக்குள்ள.
ம் சரி, நான் போய் படுக்கிறேன், எனக்கு தூக்கம் வருது. Good night.
அடிய குல்ஃபி, மனுஷனை வெறுப்பாடி ஏத்துற. இப்பவே உடம்ப நல்லா பார்த்துக்கோ மவளே. நான் பிடிச்சேன்னு வச்சுக்கேன், இரும்பு புடியா இருக்கும்டி. தப்பிச்சிட்டேன்னு நினச்சிக்கோ. இன்னைக்கு இல்லைன்னா என்ன, இன்னொரு நாள் சம்பவம் தரமா நடக்கும்டி. அப்ப இருக்கு உனக்கு. போ, போய் நல்லா தூங்குடி குல்ஃபி, போடி. இன்னொரு நாள் இருக்குடி உனக்கு குல்ஃபி.
அச்சோ பாவம். முதல்ல என்ன பொண்டாட்டியா ஏத்துக்கோங்க, அப்புறமா உரிமை என்ன வேணுமோ எடுத்துக்கோங்க. லவ் யூட புருஷன், இப்படி பார்க்க கூட அழகா இருக்கு. Love you.
My beauty darling. என்ன டார்லிங், என்னை இங்க தனியா தள்ளிக்கிட்டு வந்திருக்கேன்? தத்தா முன்னாடி ரெண்டு பேரும் லவ்ஸ் பண்ண முடியாதுன்னு தனியா தள்ளிட்டு வந்திருக்கியோ? இது கூட நல்லா தான் இருக்கு. My darling beauty சொல்லுக்குட்டி.
இந்த விளக்கு மாத்த வேற உள்ள வச்சுட்டு வந்துட்டேன், வரும்போது எடுத்துட்டு வந்திருக்கணும், விட்டுட்டு வந்துட்டேனே.
பியூட்டி, மாமாவை பார்த்து அப்பெல்லாம் சொல்லக்கூடாது பியூட்டி. விளக்க மாதிரிலாம் சொல்லக்கூடாது. அது வீடு கூட்ட மட்டும்தான். நம்ம ரெண்டு பேரும் கூட்டுறதுக்கு வேற, சரியா?
ஏன்டா கேள்வி பிடிச்சி தொங்கிட்டு இருக்கேன்? உன்னை பார்த்தா குமரிங்க உன்னை பின்னாடி சுத்தி சுத்தி வருவாளுங்க. இவன் என்னடா ஏன் பின்னாடி சுத்தி வரான்? கிழவி பின்னாடி சுத்துறதை விட்டுட்டு குமரி பின்னாடி சுத்துறதை பாருடா. நீ என்ன சுத்துறது? ஆல்ரெடி ஒரு குமரி தான் உன் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்காளே, அங்க போய் இவன் வேலையை காட்டுவானா? டேய், என்கிட்ட நீ வேலையை காமிச்சா ஒன்னுத்துக்கு ஆகாது. குமரி கிட்ட போய் காட்டுடா, எல்லாம் ஆக வேண்டியது ஆகும், பாத்துக்க.
டார்லிங், அதெல்லாம் எனக்கு வேணாம். எனக்கு நீ மட்டும் தான் வேணும் டார்லிங். எப்போ உன்னை பார்த்தோனும் உன்னை பார்த்ததுலேருந்து என் மனசை உன்கிட்ட பறி கொடுத்துட்டேன் டார்லிங். அதனால எனக்கு நீ மட்டும்தான் வேணும். உன் தாத்தா கிட்ட சம்மதம் வாங்கு, நாம ரெண்டு பேரும் டூயட் பாடலாம், சரியா?
இந்த பொசக்கட்டவனே, உன்னை எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்த? இங்க வந்து என்கிட்ட விளையாடிட்டு இருக்கான். ஏண்டா சீரியஸா பேசலான்னு கூட்டிட்டு வந்தா இங்க வந்து உட்காந்துட்டு கேள்வி கிட்ட விளையாடிட்டு இருக்கான்.
டார்லிங், நீ என்ன பேச போறேன்னு எனக்கு தெரியும் டார்லிங். நாளைக்கு இந்த நேரம் ஊருக்கு கிளம்ப போறோம். என்ன ஏதுன்னு அதை பத்தி தானே பேச போறேன். தெரியும் பியூட்டி.
டேய் பிளாக்கி, அதே தான்டா. ஆனா என்னடா பிளாக்கி, நம்ம ஒரு கணக்கு போட்டு இவங்களை ஊருக்கு கூட்டிட்டு வந்தா அது எதுவும் நடக்கலையே, என்ன பண்ணலாம்?
பியூட்டி, என்ன பியூட்டி ஏதோ நடக்கலன்னு சொல்றேன்? நம்ம நினைச்சதை விட இங்க எல்லாமே தரமா தான் நடந்திருக்கு. என்ன மத்த சமாசாரம்லாம் இங்க நடக்க வேணாம், அங்க போய் கண்டிப்பா நடக்கும். சார் இப்போ எவ்வளவோ மாறி இருக்காரு. அவர் மாறி இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை விட என் நிலாக்குட்டி மனசுல சார் ரொம்ப ஆழமா வந்துட்டாருன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. ஏன் பியூட்டி, இதெல்லாம் உன்னால மட்டும்தானே பியூட்டி. நீ மட்டும் இல்லைன்னு வச்சுக்கேன், சார் கண்டிப்பா நிலாக்குட்டி பக்கம் கூட போயிருப்பாளான்னு தெரியல. நிலாக்குட்டியும் சார மனசுக்குள்ள வச்சிருப்பாளான்னு எனக்கு தெரியல. ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என் பியூட்டி டார்லிங் மட்டும்தான். சொல்லக்குட்டி டார்லிங்.
அடே பிளாக்கி, என்ன புகழ்ந்ததெல்லாம் போதும். நீ நினைக்கிற மாதிரி என் பேராண்டி ஒன்றும் ரொம்ப மோசமானவன் இல்லடா. அவன் ரொம்ப நல்லவன். ஏதோ அவன் வாழ்க்கை இப்படி எப்படி எப்படியோ திசை மாறி என் பேத்தி பக்கம் வந்திருக்கு. உண்மையாவே சொல்லணும்னா அவன் வாழ்க்கை என் பேத்தி பக்கம் தான் வரணும்னு இருந்திருக்கு. அந்த கடவுள் இவங்க ரெண்டு பேருக்கும் தான் முடிச்சு போட்டிருக்காரு. அதனாலதான் விதிப்படி உன் அக்கா காரியம் என் பேரனும் சேர்ந்திருக்காங்க.
ஐயோ பியூட்டி, நீ வேற. நான் சாரை முன்னாடி தப்பா நினைச்சிருந்தேன். அப்புறம் தான் அவர் பத்தி தெரிஞ்சது, அவர் மாதிரி ஒரு நல்லவர் வேற யாருமே கிடையாதுன்னு. முத முதல்ல என் நிலாக்குட்டி கழுத்துல தாலியை கட்டும்போது எனக்கு அவர் சுத்தமா பிடிக்கல. எப்ப பாரு உருன்னு இருக்காரேன்னு ரொம்ப கோபம் கூட வந்தது. ஆனா என்ன பண்ண, நான் அந்த சின்ன பையனாச்சே, எதுவும் பண்ண முடியலையே. நல்ல வேளை நான் எதுவும் பண்ணாததும் ஒரு வகையில நல்லது போல இருக்கு. அதனாலதான் என் நிலாக்குட்டிக்கு நான் நினைச்ச மாதிரி ஒரு ஹீரோவே என் நிலாக்குட்டிக்கு ஹஸ்பண்டா வந்திருக்காரு. எனக்கு இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. அதுலயும் என் பியூட்டி அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க பாடுபட்ட பாரு, அது அதை விட நல்லா இருக்கு.
அடே பிளாக்கி, என் பேராண்டி மாதிரி ஒருத்தனை தேடி எடுத்தாலும் எங்க இருந்தாலும் கண்டுபிடிக்க முடியாது. இப்படிப்பட்ட அக்மார்க்கு நல்லவன் என் பேராண்டி அர்ஜுன். பாத்துக்க. என்ன அந்த பிரியா பொண்ணுகிட்ட இவன் மாட்டிப்பானோன்னு நான் கொஞ்சம் பயந்தேன். பரவாயில்ல, அந்த கடவுளு அப்படி இப்படின்னு திசை மாத்தி என் பேத்தி மாதிரி ஒருத்தி தங்கமானவளுக்கு என் பேரனை கொண்டு போய் சேர்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான்.
ஆமா பியூட்டி, என் நிலாக்குட்டி கூட சின்ன வயசுல இருந்து எங்களுக்காக நிறைய கஷ்டப்பட்டிருக்கு. எங்களுக்காக அது கல்யாணமே பண்ணிக்க கூடாதுன்னு எத்தனை மாப்பிள்ளை விரட்டி விட்டுருக்கா தெரியுமா? அதுக்கு நானும் கூட ஹெல்ப்பா இருந்திருக்கேன்.
அடே பிளாக்கி, என்னடா சொல்ற? வந்த மாப்பிளையும் ஓட விட்டுருக்கீங்க அக்காலும் தம்பியுமா சேர்ந்து. ஆமா, எதுக்கு உங்க அக்கா கல்யாணம் வேணாம்னு தள்ளி போட்டா?
பியூட்டி, எனக்கு கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் எதுவும் தெரியாது பியூட்டி. நிலாக்குட்டிக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் நான் கேட்டேன், எதுக்காக இத்தனை மாப்பிள்ளையை விரட்டி விட்டேன், இப்ப பாரு எதிர்பாராத விதமா இவர் உன் கழுத்துல தாலியை கட்டிட்டாரு, இப்ப என்ன பண்ண போறேன்னு கேட்டபோதுதான் நிலாக்குட்டி என்கிட்ட சொன்னான், கல்யாணம் வேணான்னு சொன்னது அவளுக்கு எந்த மாப்பிள்ளையும் பிடிக்காமனாலலாம் இல்லை, அவ எங்க குடும்பத்துக்காக தான் வேண்டான்னு சொன்னாலே, அவ போயிட்டான் எங்க குடும்பம் கஷ்டப்பட்டுருன்னு ரொம்ப யோசிச்சிருந்திருக்கான். ஏன்னா நானும் அப்போ விளையாட்டு பிள்ளையா இருந்துட்டேனா, வேலைக்குன்னு எங்கேயும் போகலையா, அதனால ரொம்ப கஷ்டமாயிடுமேன்னு என் நிலாக்குட்டி எங்களுக்காக நிறைய யோசிச்சுட்டா பியூட்டி. அப்புறம் தான் என் நிலாக்குட்டிக்காக நான் ஏதாவது பண்ணணும்னு தோணுச்சா, அதனால தான் நானும் ஒரு வேலையில சேர்ந்துட்டேன். இப்போ என் நிலாக்குட்டி எதை நினைச்சா கவலைப்பட வேண்டியதே இல்லைல்ல, அதான் எங்க குடும்பத்தை நான் பாத்துக்கிறேன்ல. என் நிலாக்குட்டி இனிமே சந்தோஷமா இருக்கலாம்ல.
அடே என் தங்கங்களா, அக்காலும் தம்பிங்க இப்படி மாறி மாறி இவ்வளவு நல்லவங்களா இருந்தா எப்படிடா? அக்காளுக்கு எதனா ஒண்ணுன்னா தம்பிக்காரனுக்கு துடிக்குது, தம்பிக்காரனுக்கு எதனா ஒண்ணுன்னா அக்காளுக்கு துடிக்குது. ஐயோ ஐயோ, என் கொன்னே பட்டுடும் போல இருக்கடா உங்க அக்கா தம்பி பாசத்தை பார்க்கும்போது.
ஓய் பியூட்டி, அங்க மட்டும் இல்ல இங்க கூட தான். எனக்கு என் பியூட்டினா ரொம்ப பிடிக்கும். என் பியூட்டிக்கும் என்னன்னா ரொம்ப பிடிக்கும் தானே.
அட எடுபட்டவனே, அங்க சுத்தி இங்க சுத்தி மறுபடியும் என்கிட்டே வந்துட்டான் பாரு. சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, என் பிளாக்கிக்கு எப்ப கல்யாணம்? டே பிளாக்கி, என்னடா பிளாக்கி, எப்ப உன் கல்யாணம்?
ஐயோ பியூட்டி, நீ மட்டும் ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு, இப்பவே உன்னை அழகா தூக்கின்னு கோவிலுக்கு போய் கழுத்துல தாலியை கட்டி தூக்கிட்டு வந்துடுறேன். ஓகேவா?
ஏய் ஏடா அந்த விளக்க மாட்டேன் உன்ன அவனே கேட்ட கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்லுடா. எப்படா பிளாக்கி உனக்கு கல்யாணம்?
ஓய் பியூட்டி, எனக்கு என்ன இப்ப அவசரம்? அதெல்லாம் எனக்கு இப்போதைக்கு கல்யாணம்லாம் கிடையாது. முதல்ல என் நிலா குட்டியோட லைஃப் நல்லபடியா அமையணும். அது அமைஞ்சதுக்கு அப்புறமா என் நிலா குட்டியும் எங்க சாரும் சேர்ந்து எனக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்ப்பாங்க. அப்போ கல்யாணம். அப்போ என் பியூட்டி கிட்ட சொல்றேன், என் பியூட்டியும் சேர்ந்து எனக்கு பொண்ணு பாரு பியூட்டி. சரியா பியூட்டி?
என்னடா பிளாக்கி இப்படி சொல்லிட்டேன்? உன் பின்னாடி எவ்வளவு சுத்துறதா கேள்விப்பட்டேன், நீ என்னடா பொண்ணு பார்க்க போறேன்னு சொல்ற? டே பியூட்டி, டே பிளாக்கி,
செம காமெடி பண்ற பியூட்டி. ஏன் பின்னாடி யாராவது சுத்துறாங்களா? ஏன் பியூட்டி, என் பின்னாடில யாராவது சுத்துவாங்களா? என்ன பாரு, என் கலரும் நானும் ஏன் பின்னாடில எவ்வளவு சுத்துவாளுங்க?
என்னடா பிளாக்கி இப்படி சொல்லிட்டேன்? உனக்கு அழகே இந்த கலர் தான்டா. நான் எதுக்கு உனக்கு பேர் பிளாக்கின்னு வச்சிருக்கேன்? எனக்கு இந்த கலர் தானடா ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனாலதான் என் பிளாக்கிக்கு பிளாக்கின்னு பேர் வச்சிருக்கேன். என் பேரனுக்கு என்ன குறைச்சலு? என் பேரனும் சும்மா ஈர கணக்கா தான் இருக்கடா. உன் பின்னாடி எவ்வளவு சுத்துறது எனக்கும் தெரியும். சும்மா அந்த பாட்டிக்கிட்ட எல்லாம் மறைக்காத. என்னடா பிளாக்கி, என் பேத்தியே உன் பின்னாடி சுத்துறத நானே 2-3 தடவை பார்த்திருக்கேனே.
அது ஏ பியூட்டி, அது சும்மா, அது லூஸ், அது என்கிட்ட சும்மா பேசுறதுக்காக தான் வந்திருக்கு. நீ என்னடா ஏதோ தப்பா எடுத்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன். அப்படின்னா இல்ல பியூட்டி.
ஏன்டா பிளாக்கி மென்னு குட்டி முழுங்குறேன்? என் பேத்தி உன் பின்னாடி சுத்துறதையும் நான் பார்த்தேன், நீ அவளை வெறுத்து ஒதுக்குறதையும் நான் பார்த்தேன். ஏன்டா பிளாக்கி, என் பேத்தி உனக்கு பிடிக்கலையா? எதனாலடா என் பேத்தி நீ வெறுத்து ஒதுக்குற?
ஏ பியூட்டி, நீ என்ன தப்பா நினைச்சிட்ட போல இருக்கே. அவ என்கிட்ட சும்மா விளையாடுறான், அவ்வளவுதான். மற்றபடி அவ மனசுலயும் எதுவும் இல்லை, என் மனசுலயும் எதுவும் இல்லை. நீ தப்பா நினைச்சிட்டேன்னு நினைக்கிறேன். நாங்க ரெண்டு பேரும் அப்படி கிடையாது.
டேய் பிளாக்கி, நீ இப்ப எதுக்குடா என்கிட்ட மறைக்கிற? அதான் சொல்றேன்ல, என் பேத்தி உன் பின்னாடி ஓடி ஓடி வரதும் நீ அவளை விரட்டி விரட்டி விடுறதையும் நான் எல்லாமே என் கண் கூட பார்த்துட்டேன். ஏன்டா பிளாக்கி, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுடா. என் பேத்தி உனக்கு பிடிக்கலையா? என் பேத்தி இது வரைக்கும் யார் பின்னாடி இப்படி போய் நான் பார்த்ததே கிடையாது. அவ எப்பவுமே ராங்கியா தான் இருப்பாளே. ஆனா உன்கிட்ட மட்டும்தான் அவ எல்லா விஷயத்துலயும் அடங்கி போறா. உன்னை பார்த்தா மட்டும்தான் நல்லா முகம் நிறைய சிரிக்கிறாளே. ஆனா வேற யார்கிட்டயும் இப்படி சிரிச்சா நான் பார்த்தது கிடையாது, பேசியும் நான் பார்த்தது கிடையாது. ஏன் இப்படி அவங்க பின்னாடி போயும் நான் பார்த்தது கிடையாது. எல்லாரையும் முறைப்பா. அவ ஆம்பளைன்னு பழகுனதே என் பேராண்டியும் என் புள்ளக்கிட்டே மட்டும்தான். இவங்க ரெண்டு பேரும் அடுத்து அவ ஆம்பளைன்னு பார்த்து பேசி பழகுறானா அது உன்கிட்ட மட்டும்தான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு தாண்டா பிளாக்கி கேட்கறேன். ஏன்டா பிளாக்கி, என் பேத்தி உனக்கு பிடிக்கலையா என்ன?
என்ன பியூட்டி, நீ எப்படி பேசுற? நீங்க பெரியவங்க, நீங்களே எப்படி பேசலாமா? நீங்க தான் உங்க பேத்துக்கு எடுத்து சொல்லணும். தப்பு பியூட்டி, அவ என்கிட்ட பேசுறதும் பழகுறதும் ரொம்ப தப்பு. சும்மா ஃப்ரெண்ட்லியா பேசிட்டு பழகணும், அவ்வளோதான். மற்றபடி மனசுல வேற எதையும் வச்சுக்கிட்டு அவ என்கிட்ட வர்றது எனக்கு பிடிக்கல. எனக்கு அந்த மாதிரி நினப்பு எதுவும் கிடையாது. அவளை எனக்கு பிடிக்குது பிடிக்கல அது அடுத்து. ஆனா நான் எங்க சாருக்கும் சரி எங்க அத்தை மாமாக்கும் சரி என்னைக்கும் துரோகம் பண்ண மாட்டேன். எனக்கு அந்த மாதிரி எண்ணமும் கிடையாது.
அடே பிளாக்கி, இதுக்கு பேரு துரோகம்னு யார் சொன்னா? ஏண்டா நீ ஒரு வகையில என் பேத்திக்கு முறை தானடா. இங்க பாரு, உன் அக்கா கறி என் பேரனை கட்டிக்கிறக்கானா, என் பேத்தி நீ கட்டிக்கிறதுல என்னடா தப்பு இருக்கு? இதெல்லாம் ஒரு வகையில முறை தானே, இதுல நீ என்ன துரோகம் பண்றதா இருக்கு?
டார்லிங், நீ என்ன பேசிட்டு இருக்க? புரிஞ்சுதான் பேசுறியா நீனு? நாங்க எங்க இருக்கோம்? சார் ஃபேமிலி எங்க இருக்கு? ஏதோ நிலாக்குட்டி சூழ்நிலை காரணமா இந்த வீட்டுக்கு மருமகளா வந்துட்டா. அது அவளை ஏத்துக்கிறதே பெரிய விஷயம். இதுல நானும்னா சிச்சி, அதெல்லாம் ரொம்ப தப்பு. உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்ய மாட்டேன். நான் இந்த மாதிரிலாம் ஒரு நாளும் நினைச்சது கிடையாது. எனக்கு அவ மேல எந்த எண்ணமும் கிடையாது. பியூட்டி, முடிஞ்சா உன் பேத்திக்கு நீ எடுத்து சொல்லி புரியவை. எனக்கு அந்த மாதிரி எண்ணம் துளி கூட கிடையாது.
அடே என் கருப்பு தங்கமே, இப்படி ஒரு நல்லவனை நாங்க எப்படிடா விடுவோம்? இவ்வளவு நாள் என் பேத்திக்கு நீ புருஷனா வந்தா நல்லா இருக்கணும் மட்டும் நான் நினைச்சேன். இப்ப சொல்றேன்டா, என் பேத்திக்கு புருஷன் ஒருத்தனா அது நீ மட்டும்தான்டா. என் பேத்தி கழுத்துல தாலி கட்டணும்னா அது நீ ஒருத்தன் மட்டும்தான்டா. அதுக்கு இந்த பார்வதியே துணை இருப்ப, கவலைப்படாத. என் கையால தாலி எடுத்து கொடுக்க நீ என் பேத்தி கழுத்துல கட்டுவடா பேராண்டி. அடே பிளாக்கி, இப்படி ஒருத்தனை நாங்க விட்டுருவோமா என்ன? என் பேத்திக்கு சரியான ஆம்பளை யாருன்னா அது நீ மட்டும்தான்டா.
பியூட்டி, ஓய் பியூட்டி.
அடே என்னடா, எதுக்கு இப்ப கத்துற?
கத்துறேனா? அது சரி சரி பியூட்டி, நீ என்ன எதுவும் தப்பாலாம் எடுத்துக்கலலாம். சத்தியமா என் மனசுலலாம் எதுவும் கிடையாது. நீ முடிஞ்சா உன் பேத்திக்கு எடுத்து சொல்லு. இனிமே அவளை என்கிட்டலாம் இப்படி பழக வேணான்னு சொல்லு. நானும் எவ்வளவோ அவளை விட்டு தள்ளி தள்ளி தான் போறேன். ஆனா அவ சின்ன பொண்ணு பத்தியா, அவளுக்கு இன்னும் புரியல. அதனால முடிஞ்சா நீ எடுத்து சொல்லு பியூட்டி. சொல்லி அந்த லூசுக்கு புரியவை, சரியா?